Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் 24. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம நாட்டுப்பூண்டோட ரேட் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டுப்பூண்டு வந்து பார்த்திங்கன்னா 120 ருபீஸ்க்கு வந்து இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பஸ்ஸில் கிளிக் பண்ணிக்கோங்க.